Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த கூட்டை பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன் கூட சொல்லலாம். அந்த கூட்டு ரெசிபியை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியா செய்திடலாங்க. ஒரு டைம் செய்து வச்சுட்டு கூட டூ டைம்ஸ் நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இப்போ அந்த ரெசிபி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனை உங்களை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அந்த கூட்டு செய்யறதுக்காக நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல கொஞ்சம் பெரிய பெரிய சைஸா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க ஃப்ரெஷ்ஷா கூட வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியும் ஆறு ஏழு வெள்ளை பூண்டும் எடுத்து எடுத்து இதோட சேர்த்து நம்ம அரைச்சி கூட எடுத்துக்கலாங்க. நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து மிக்சி ஜார்ல வந்து நம்ம போட்டுக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா அந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போறேன். நீங்க எந்த அளவுக்கு வந்து காய் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த அளவை மாத்திக்கங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் சேர்க்கும் போது ஒரு திக்கான கூட்டு நமக்கு கிடைக்கும், டேஸ்டும் நல்லா இருக்கும். இந்த மீடியம் சைஸ்ன்றதுனால நான் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய டீஸ்பூனா நீங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கூட்டு செய்யறதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கடலை பருப்பு எடுத்து நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேங்க. ஒரு செவன்டி பர்சன்ட் வெந்து வந்தாவே போதும், முழுமையா வேக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம திரும்பவும் இதை வேக வைக்க தான் போறோம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம கூட்டு சேர்த்துக்கு தேவையான காய்கறிகள் என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மூணு சௌசௌ எடுத்து இது போல குட்டி குட்டி பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனா இந்த சைஸுக்கு இருந்தாதான் சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இப்ப இது கூடவே இன்னுமே வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் எக்ஸ்ட்ராவா உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து இது போல குட்டி குட்டி பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. கொஞ்சமா வந்து ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இந்த கூட்டு செய்யறது எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம குக்கர்ல தான் வந்து செய்ய போறோம். அதுக்காக நான் குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். குக்கர் நல்லா ஹீட் ஆயிட்டு வரட்டும். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்க்கிறேன். நான் ஒரு குழி கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பட்டையை வந்து நான் இது போல உடைச்சு வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு. பாருங்க, பட்டை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. காய் இதுல நம்ம எண்ணெயில போட்டு வறுக்கும் போதுதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும், சீக்கிரமாவும் கெட்டும் போகாது. பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது கூடவே வந்து மிளகாய் தூளும் தனியா தூளும் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் அந்த காயோட நல்லா இந்த மசாலா ஒட்டி வரும். ஒரு த்ரீ மினிட்ஸ் இருக்கட்டும். ஏன்னா நம்ம பச்சையா தான் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். இது நல்லா வதங்கி வரட்டும். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் நீங்க வந்து மூடி விடணும். அப்பதான் அந்த பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு டேஸ்டியான கூட்டு நமக்கு கிடைக்கும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வேக வச்ச கடலை பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். அதனால தான் ஒரு செவன்டி பர்சன்ட் வெந்து வந்தாவே போதும்னு சொன்னேன் நானு. சேர்த்துட்டு ஒரு முறை நீங்க மிக்ஸ் பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு வந்து தண்ணியோட கன்சிஸ்டன்சி வேணும்ட்டு நீங்க பாத்துக்குங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரை அலசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்போட திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா வந்து கூட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து லைட்டா திக்கான கன்சிஸ்டன்சி இருக்கும் போதுதான் டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இப்ப இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்போட அளவு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்க அதையுமே பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இந்த அளவுக்கு இருந்தாதான் நம்ம மூடி போட்டு வேக வைக்கும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இந்த கூட்டு வந்து நமக்கு கிடைக்குங்க. சட்டுன்னு இந்த கூட்டு நம்ம செய்து முடிச்சிடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பராக வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது தான் ஒரு சூப்பரான கூட்டு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் நல்லா வந்து கறி குழம்பு சுவையில வந்து இந்த கூட்டு இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த கூட்டு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்க சந்தியாக்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.